செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் ஒரு தென்னந்தோப்பாக்கு வந்துக்கிறேங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு பக்கம் ஆச்சுங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டர்லேயுமே, சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா மூங்கில் தொழுவுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு வந்து கரெக்டாக எட் ரெண்டே கிலோமீட்டரில் பூமி அமைச்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரும் காலிஃப்ளவரும் போட்டிருக்கிறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா தென்வட நெல்லியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் விவசாய நிலமாக இருக்குதுங்க. இதே விவசாய நிலங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்டருக்கு வந்துங்க உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. தடத்தோட அகலம் வந்து இருபது அடி அகலம் வருங்க. இதே தனி கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க. கரெக்டாக செஞ்சேரிமலையிலேருந்து எட்டே கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டருங்க. காட்டோட வந்து வடகோடு பகுதி வந்து விவசாய நிலமாகவும் தெற்கோடு வந்து தென்னந்தோப்பாகவும் இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க.